மாண்புமிகு உறுப்பினர் velmurugan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு அரசு இந்த மண்ணில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமாக குடிசை இல்லாத தமிழகம், வீடு இல்லாத குடும்பங்கள் இருக்கக்கூடாது என்கிற உயரிய நோக்கத்தோடு மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரில் வீடுகளை கட்டித் தருகிறோம். ஒன்றிய அரசு பாரத பிரதமர் அவர்கள் நிதியில் வீடுகளை கட்டித் தருகிறோம். ஆனால் சமீப காலமாக தமிழ்நாட்டில் ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்கள், விளிம்பு நிலையில் வாழ்கின்ற மக்கள் அரசு புறம்போக்குகளில் அல்லது அதை சார்ந்த நீர்நிலைகள் வாழ்கிறார்கள் என்று உயர்நீதிமன்றங்களில், உச்சநீதிமன்றங்களில் பொதுநல வழக்குகள் தொடுக்கப்பட்டு இடித்து தரமட்டமாக்கப்படுகிறது. நேற்று கூட கண்ணீரோடு நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த அவலத்தின் குரல் இன்னைக்கு எல்லா மீடியாக்களிலும் வெளிவந்திருக்கிறது. குறிப்பா என்னுடைய தொகுதியில் பண்ருட்டியிலும் நெல்லிக்குப்பத்திலும் 500 வீடுகள் இடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி இடிக்கப்படுகின்ற அந்த வீட்டிற்கு மாற்று வீட்டை தங்கள் துறையின் சார்பாக ஏற்பாடு செய்துவிட்டு வருவாய்த்துறையோடு பேசி ஆக்கிரமிப்புகள் இருந்தாலும் தீர்ப்புகள் இருந்தாலும் அதை சமன் செய்து அவர்களுக்கான ஒழுகாத வீட்டை தந்துவிட்டு அது போன்ற ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிற நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு விரிவான திட்ட அறிக்கையை தயார் செய்து மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் வீடு இல்லாத ஏழை எளிய அரசு இல்லங்களில் குடியிருக்கிற மக்களை வெளியே அகற்றாமல், தற்போது மழைக்காலம் எங்கு போய் வாழ்வார்கள், அந்த வலியை உணர்ந்து அதற்குரிய திட்டங்களை தீட்டுவதற்கு அரசிடம் திட்டம் இருக்கிறதா என்பதை பேரவைத் தலைவராக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, வீட்டு வசதி வாரியத்துடைய சார்பாக அப்படிப்பட்ட திட்டங்களை நாங்கள் எடுத்து செயல்படுத்த முடியாது. அதற்கென்று தனியாக துறைகள் இருக்கிறது. எனவே நீங்கள் இப்பொழுது சொன்ன கருத்துக்கள் அந்த துறையினுடைய சார்பாக அவர்கள் ஆய்வு செய்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் ஒன்றை நான் இங்கே சொல்ல வேண்டும். லட்சக்கணக்கான நபர்களுக்கு இப்பொழுது பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஏறத்தாழ ஒரு 30 ஆண்டு காலமாக பேன் பண்ணி வைத்திருந்தார்கள். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எடுத்த முயற்சியின் காரணமாக பல லட்சம் பேருக்கு இப்பொழுது பட்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, நகராட்சியாக இருந்தாலும் சரி, பேரூராட்சி, இங்கே எல்லாம் அது பேன் பண்றதை எடுத்து இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்காவது இடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நீர்வழி புறம்போக்கு அரசு ஒரு கோர்ட்டினுடைய உத்தரவின் காரணமாக அது செய்யப்பட்டிருக்க ஒழிய அரசாங்கமாக செய்தது அல்ல.
எல்லாருக்கும் ஒண்ணு போல பிபி கூடித்தார்.
இருந்தாலும் மற்ற துறைகளுடைய சார்பாக அதை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை கண்டிப்பாக மேற்கொள்ளலாம்.
சரி.